budgies எந்த மாதிரி கேஜில் விட்டால் நல்லபடியாக ப்ரீட் ஆகும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட் எந்த மாதிரி கொடுக்கலாங்கிற நம்ம இதில் வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னால் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சிக்ஸ் இருக்க வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ண மாட்டீங்க எதுக்காகன்னு கேட்டிருந்தாங்க. சிக்ஸ் எதுவுமே வர மாட்டேங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம். Hi guys, welcome back to our channel. நம்ம வந்து சிக்ஸ் இருக்கும்போது ஏன் நான் வந்து வீடியோ எதுவுமே போட மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ் இருக்கும்போது மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து அந்த ப்ரி பானைக்குள்ளே வந்து போகிறதே வந்து எப்படி சொல்ல, அதுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கும், நல்லா பயப்படும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எக்கு வச்சுருக்கும் போதும் சும்மா சும்மா ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. வந்து பேர்டு வந்து பயப்படும், திடீர்னு உள்ள பானைக்குள்ளே போகும், அங்கே இங்கே போகும்போது எக்கு வந்து எக்கில் அங்கே இங்கேயுமா சாடி இது பண்ணும்போது கரு வந்து கலைய வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் வந்து சிக்ஸு எக் இருக்க வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணுறதில்ல. சிக்ஸ் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திடீர்னு கேஜை ஓப்பன் பண்ணுவோம், அது பயத்தில் உள்ளே போகும், சிக்ஸ் மேலே சவுட்டி டேமேஜ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த இதுலேயுமே வந்து சிக்ஸ் இருக்க வந்து வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணுறதில்ல. பட் எதுவுமே நான் வந்து பார்க்கறதும் இல்லை. எக்கு போடும்போது பார்ப்பேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எவ்வளோ வெளியில் அவுட் ஆகுறது மட்டும்தான் வந்து நான் பார்த்துட்ருக்கேன். பட் சும்மா சும்மா நம்ம வந்து கேஜை வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது பேர்ட்ஸ் வந்து பயப்படும், சிக்ஸும் எக்ஸும் டேமேஜ் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேஜ் எந்த மாதிரி செட்டப்பில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்றைக்கு ஒன்றை அந்த மாதிரி கேஜ் சைஸு ஒரு பேருக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதுலேயே நல்லபடியாக வந்து ப்ரீட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் நம்ம வந்து நல்ல கிளச் எடுத்தது, இப்போ வந்து அடுத்த எக்குக்காக ரெடியாக இருக்குது. இந்த கேஜ் செட்டப் மொத்தம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மூணு கேஜி, அதுக்கப்புறம் நடுவில் ஒரு மூணு கேஜி, கீழே ஒரு மூணு கேஜி, எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக வந்து லவ் பேர்ட்ஸ் மட்டும்தான் நம்ம விட்டுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய பானை இருக்குது. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்ஸ் மட்டும்தான் இருக்குது. போன தடவை பார்த்தீங்கன்னா ஆறு எக்கு வச்சு ஆறு எக்குலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்கு. இந்த டைம் மட்டும் தான் இந்த மாதிரி நடந்திருக்கு இந்த பேருக்கு. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து ஆறு எக்கு போட்டுன்னா மோஸ்ட்லி வந்து அஞ்சு எக்கு நம்ம வந்து வெளியில் அவுட் பண்ணி கொண்டு வந்துடும் இந்த பேர். அந்த மாதிரி இந்த பேர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நம்ம வந்து எத்தனை எக் இருக்குன்னு வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி தெரிஞ்ச அளவில் மேல் ஃபீமேல் அந்த மாதிரி நம்ம வந்து பேர் நல்லா ப்ரீட் ஆகக்கூடிய பேர் மட்டும்தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி இந்த இதில் வந்து வச்சுருப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவரை எக் எதுவுமே லே பண்ணலை இன்னும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நல்லா ப்ரீட் ஆகக்கூடிய வந்து ஒரு லவ் பேர்ட்ஸ் தான். கண்டிப்பாக இது வந்து சீக்கிரத்தில் வந்து எக் லே பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணண்டா. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பானை எதுக்கு இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. ரெண்டு பானை வைக்கணுமான்னு கண்டிப்பாக ரெண்டு பானை வைக்கணும்னு தேவையில்லை, ஒன்று வச்சாலே போதும். நான் ஏற்கனவே இந்த கேஜில் வந்து ஒரு பெரிய பானை இருந்தனால இந்த பானையை நம்ம வந்து செட் பண்ணி உள்ளே வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை எக் வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு எக்கு வச்சுருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மக்கிட்ட வந்து நல்லா ப்ரீட் ஆகக்கூடிய பேர் பேர் தான். இதுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து எட்டு சிக்குமே வெளியில் கொண்டு வந்துடும். எட்டு இல்லைன்னா ஏழு சிக்கு டெத்தே ஆகாமல் கொண்டு வந்துடும். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனித்தனி கேஜில் விட்டுருக்கனால பார்த்தீங்கன்னா அது வந்து டெத் ஆகுறதுக்குள்ளே வாய்ப்பு இருக்காது. வேறு பேர்ட்ஸ் கூட சண்டை போட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்காது. மோஸ்ட்லி வந்து குரூப்பிங்கில் நம்ம விட்டோம்னா நிறைய சிக்ஸ் வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தனியாக விட்டோம்னா கண்டிப்பாக வந்து எல்லா சிக்ஸுமே வந்து அது காப்பாற்றி கொண்டு வந்துடும். இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தனித்தனியாகவே வளர்க்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு ஆறு எக்கு வச்சுருக்கு. அதில் ஒன்றே ஒன்று மட்டும் சிக்ஸ் வந்து வெளியில் வந்திருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா நாளைக்குள்ளே இன்னொரு ஒன்று ஒன்றா வந்து வெளியில் வந்துகிட்டே இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸை பொறுத்தளவில் இன்றைக்கி ஒரு எக்கு வச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு நாள் கேப் விட்டு தான் அடுத்த ஒரு எக்கு, அப்படி ஒரு ஆறு நாள் எக்கு கேப் விட்டு வைக்கும்போது அதோட வெளியில் வரக்கூடிய டே டேட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வந்து டிலே ஆகும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று பொரியும், அதுக்கப்புறம் இன்னொரு நாள் விட்டு இன்னும் ஒன்று பொரியும். அப்படி இல்லைன்னா ஒன்று பொரிஞ்சு மறுநாள் ஒன்று பொரியும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் யாருமே வந்து சிக்ஸ் வந்து எதுவுமே எக்கு போட்டு எதுவுமே வந்து சீக்கிரம் பதினெட்டு நாள் இருபத்தோரு நாளில் வந்து வெளியில் வரலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அது கண்டிப்பாக இந்த டே எடுத்து கண்டிப்பாக ஒரு ஒரு முப்பது நாள் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா சிக்ஸுமே வந்து வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேரை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இது வந்து போன டைம் வந்து சிக்ஸ் வந்து வந்தது தான். அதுக்கப்புறம் இப்போ எக் எதுவுமே வைக்கல. இது வந்து பேரண்டோடு வந்து நிற்குது. இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு எக்கு வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து எல்லோ லூட்டினாக்க அடியில் ஒரு எக் இருக்குது. அந்த மாதிரி எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து நம்மக்கிட்ட வந்து ப்ரீட் ஆகுறது தான். நீங்களும் இந்த மாதிரி குரூப்பிங்கில் இல்லாமல் காலனியை ஒரு ஒரு செட்டப்பாக வச்சிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் எதுவுமே டெத் எதுவுமே ஆகாது. ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் தினை கீரை இந்த மாதிரி வகைகள் நீங்கள் வைக்கலாம்.